ஐந்து கரத்தோனை போற்று ஆணை முகத்தானை போற்று மூசிக வாகனனை போற்று மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேஸ்வரனும் இது குரு பயிற்சிக்கான பழங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி அதாவது ரிஷபராசிலிருந்து பயிற்சி ஆகி மிதனத்துக்கு போறாரு மீன ராசிக்கு இந்த பயிற்சி எந்த விதத்துல நன்மைகளை தரும் அப்படிங்கறதுல பார்க்கலாம் இருக்கிற பன்னெண்டு ராசியிலே மிக மோசமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய ராசி மீன ராசி ஏன்னாக்கா ஏற்கனவே இயற்கை பாவகிரகன்னு சொல்லக்கூடிய ராகு ராசி விட்டுப்பதான் விலகி வெளியே வராரு உடனே உள்ள சனி வராது சோ இப்ப ரெண்டு பாவகிரகங்கள் அடுத்தடுத்து ராசிக்குள்ள டிராவல் பண்ணுறதுனால மன நெருக்கடி மன நிம்மதியற்ற சூழ்நிலை பொருளாதாரத்துல பிரச்சனை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் எல்லாம் இருந்துட்டு தூக்கம் இல்லை நிம்மதி இல்லைன்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் போயிட்டு இருந்தது சரி கடன் பிரச்சனை இப்போ எல்லா பிரச்சனைகளும் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த நிலையை இந்த குரு பயிற்சி மாற்றுமா இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு மூணில் இருந்த குரு பகவான் நாலாம் வீட்டுக்கு வராரு கேந்திரத்தில் குரு இருக்கிறது சிறப்பு தான் பட் இருந்தாலும் அவரோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் மிக சிறப்பான ஒரு பலனை தரும் எட்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு உங்களோட ராசிக்கு இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு திடீர் தனவரவை தரும் பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் உடலில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இருந்தது இல்லை நோய் நொடி இருக்குது இல்லை மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கட்டுப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இடம் மாறுதல் அப்படின்ற சம்மந்த அதாவது வீடு மாறி போகிறேன் இடம் மாறி போகிறேன் வேலையில் மாற்றம் வருது அந்த மாதிரியான ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் எட்ட குரூப் ஆகிறதுனால சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்க தொழிலில் படிப்படியாக நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பன்னெண்டாம் கிட்ட குரு பாக்குறாரு டிராவல் பண்றதுனால நல்லது நடக்கும் வெளியூர் பயணங்கள் வெகு தூர பயணங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் அமைக்கும் குடும்பத்துல மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஈடுபாடு அதிகமாகும் மூத்தவர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இனி வரக்கூடிய காலம் இருக்கக்கூடிய கசப்புணர்ச்சிகள் கடன் பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த குரு பயிற்சி வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு நிலையை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை மீனராசியை பொறுத்தவரைக்கும் நற்பலன்கள் என்னதான் சொன்னாலும் உணரக்கூடிய விதத்துல வந்து அந்த ராசியோட நிலை இப்போதைக்கு இல்லை அப்படின்னாலும் இந்த குரு பயிற்சி அந்த கடினத்தன்மையிலிருந்து உங்களை சற்றை விலக்கி ஓரளவுக்கு நன்மைகளை தந்தே தீரும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகரங்களை வேண்டியமைகிறேன் நன்றி வணக்கம்